வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். இஸ்லாமியர்களின் நலன் கருதி நீண்ட ஆலோசனைக்கு பிறகே வக்ஃபு திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ரசாயனத்துறையில் நீண்டகால வளர்ச்சியை இலக்காக கொண்டு மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக ரசாயன மற்றும் உரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு விண்வெளி தொழில் கொள்கைக்கு மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நீதிமன்றங்களின் கட்டமைப்பை மேம்படுத்தவும் வழக்கறிஞர்கள் நலனுக்காகவும் மாநில அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். இஸ்லாமியர்களின் நலனுக்காகவே வக்ஃபு திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இச்சட்டத்தை கொண்டு வந்ததற்காக தாவூதி போரா முஸ்லிம்கள் பிரதமரை நேற்று சந்தித்து நன்றி தெரிவித்தனர். தங்களது நீண்டகால கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அவர்கள் கூறினர். அனைத்து பிரிவினரின் நலனையும் கருத்தில் கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாக அவர்கள் கருத்து தெரிவித்தனர். அப்போது பேசிய பிரதமர், நீண்ட ஆலோசனைக்கு பிறகே இச்சட்டம் கொண்டுவரப்பட்டதாக கூறினார். இச்சட்டத்தை கொண்டுவர தாவூதி போரா சமூகம் ஆற்றிய பங்களிப்புக்கு திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்தார். ரசாயனத்துறையில் நீண்டகால வளர்ச்சியை இலக்காக கொண்டு மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக ரசாயன மற்றும் உரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், ரசாயன மற்றும் பெட்ரோ ரசாயன துறையில் சுயசார்பை அடையும் நோக்குடன் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக கூறினார். நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இத்துறை ஒன்று புள்ளி நான்கு சதவீத பங்களிப்பை கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இத்துறையின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக திரு ஜே பி நட்டா கூறினார். தமிழ்நாடு விண்வெளி தொழில் கொள்கைக்கு மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா இத்தகவலை தெரிவித்தார்.
தமிழ்நாடு விண்வெளி தொழில் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கப்பட்டது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் விண்வெளித்துறையில் பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை ஈர்ப்பது இதன் முக்கிய இலக்கு. குறைந்தபட்சம் பத்தாயிரம் நபர்களுக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல், விண்வெளித்துறைக்கு தகுதியான திறமை வாய்ந்த ஆட்களை உருவாக்குதல். இந்த மூன்று இலக்குகளுடன் நாம் பொதுவாக மேனுஃபேக்சரிங் செக்டர்ல மட்டும் பெரும்பாலும் நமது கவனம் இருக்கும். ஆனால் இந்த முறை ஸ்பேஸ் டெக்ல பொறுத்த வரைக்கும் சர்வீசஸ்லயும் ஸ்பேஸ் டெக் சர்வீசஸ்லயும் நம்மளோட கவனம் இருக்க வேண்டும் என்று அமைச்சரவையில் ஒப்புதல் கிடைத்துள்ளது. இதுல இருபத்தைந்து கோடி ரூபாயிலிருந்து இருக்கிற சின்ன கம்பெனிஸ்க்கும் ஸ்டார்ட் அப்ஸ்க்கும் ஒரு மிகப்பெரிய ஊக்கம் வழங்கப்பட்டுள்ளது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் இதுல.
நீதிமன்றங்களின் கட்டமைப்பை மேம்படுத்தவும் வழக்கறிஞர்கள் நலனுக்காகவும் மாநில அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். அரசியல் சாசன சிற்பி டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா, அரசியல் சாசனத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா, சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தின் நூற்று பத்தாவது ஆண்டு விழா நேற்று சென்னையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய துணை முதலமைச்சர், சென்னையில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்னூற்று பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். வழக்கறிஞர்கள் நலநிதியை ஏழு லட்சம் ரூபாயிலிருந்து பத்து லட்சம் ரூபாயாக மாநில அரசு உயர்த்தியிருப்பதாக திரு உதயநிதி ஸ்டாலின் கூறினார். சர்ச்சைக்குரிய பேச்சு தொடர்பாக மாநில அமைச்சர் திரு பொன்முடிக்கு எதிராக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேஷ் மாநில அரசுக்கு உத்தரவிட்டார். அமைச்சர் பதவி வகிப்பவர் பொறுப்புடன் பேச வேண்டும் என்று கூறிய நீதிபதி, அமைச்சரின் இந்த பேச்சு துரதிருஷ்டவசமானது என்று கூறினார். இதையடுத்து நேற்று மாலை இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது அமைச்சர் திரு பொன்முடிக்கு எதிராக ஐந்து புகார்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் அந்த புகார்களை சம்பந்தப்பட்ட காவல் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கும் நடைமுறை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் மாநில அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. திரு பொன்முடிக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்கு விவரங்களை அரசு தாக்கல் செய்ய வேண்டும் என கூறி விசாரணையை வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் அக்கட்சி சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், மாநிலத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக கூறினார். திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டுள்ளதாகவும் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் அஇஅதிமுக பிஜேபி கூட்டணி வெற்றி பெறும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்தார். இயேசுபிரான் சிலுவையில் அறையப்பட்ட புனித வெள்ளி இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி தேவாலயங்களில் சிறப்பு ஆராதனைகள் நடைபெறுகின்றன.
தமிழகத்தின் சில இடங்களில் இன்று இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மாநிலத்தின் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் சில இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். மியான்மரில் அந்நாட்டு புத்தாண்டை ஒட்டி நான்காயிரத்து தொள்ளாயிரம் சிறை கைதிகளை அந்நாட்டு ராணுவ அரசு விடுவித்துள்ளது. அமெரிக்க துணை அதிபர் திரு ஜே டி வான்ஸ் இத்தாலி மற்றும் இந்தியாவுக்கு தமது ஒருவார கால அரசுமுறை பயணத்தை இன்று தொடங்குகிறார். தூய்மை கங்கை இயக்கத்தின் கீழ் தேசிய வனவிலங்குகள் நிறுவனம் செயல்படுத்தும் பல்லுயிர் பெருக்க திட்டங்கள் குறித்து மத்திய ஜல்சக்தித்துறை அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் ஆய்வு மேற்கொண்டார். புவனேஸ்வரில் உள்ள மத்திய சாதனங்கள் மற்றும் பயிற்சி மையத்தில் குறு சிறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் திரு ஜிதன் ராம் மாஞ்சி ஆய்வு மேற்கொண்டார். வன பாதுகாப்பு தொடர்பான இரண்டு நாள் தேசிய பயிலரங்கை மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் போபாலில் இன்று தொடங்கி வைக்கிறார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்று பல்வேறு அரசு திட்டங்களை தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். கோவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற கார் வெடிப்பு வழக்கு தொடர்பாக ஐந்து பேர் மீது பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் தேசிய புலனாய்வு முகமை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. காஞ்சிபுரத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தலைமையில் நடைபெற்றது. ராமநாதபுரத்தில் பதினெட்டு வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கான கோடைகால விளையாட்டு பயிற்சி முகாம் வரும் இருபத்தைந்தாம் தேதி முதல் மே பதினைந்தாம் தேதி வரை இருபத்தி ஒரு நாட்களுக்கு நடைபெறவுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு சிம்ரன்ஜித் சிங் காலோன் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் வரும் இருபத்தைந்தாம் தேதி நடைபெறவுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா கூறியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் உடுமலை மாரியம்மன் கோயில் தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். சென்னை ஹசரத் நிசாமுதீன் இடையே ஒரு வழி சிறப்பு ரயில் சேவை இன்றிரவு பதினொன்று ஐம்பதுக்கு இயக்கப்படவுள்ளதாக தெற்கு ரயில்வே கூறியுள்ளது. சென்னை மாநகராட்சியின் கீழ் செயல்படும் பள்ளிகளில் காலியாக உள்ள நூற்று எழுபத்து ஒன்பது சத்துணவு உதவியாளர் பணியிடங்கள் நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்பட உள்ளதாகவும் இதற்கு தகுதியுடைய பெண்கள் இம்மாதம் முப்பதாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. மும்பையில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த ஹைதராபாத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி இரண்டு ரன் எடுத்தது. நூற்று அறுபத்தி மூன்று ரன் என்ற வெற்றி இலக்குடன் பின்னர் களமிறங்கிய மும்பை அணி பதினெட்டு புள்ளி ஒரு ஓவரில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபத்தி ஆறு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இன்று பெங்களூருவில் நடைபெறும் ஆட்டத்தில் பெங்களூரு அணி பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. புனேயில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் செஸ் போட்டியின் நான்காவது சுற்றில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி மற்றும் திவ்யா தேஷ்முக் வெற்றி பெற்றனர். இச்சுற்றில் கொனேரு ஹம்பி ரஷ்யாவின் பேலினாவையும் திவ்யா தேஷ்முக் ஜார்ஜியாவின் சலோமியையும் வென்றனர். இந்தியாவின் ஹரிகா வைஷாலி இடையேயான மற்றொரு ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இஸ்லாமியர்களின் நலன் கருதி நீண்ட ஆலோசனைக்கு பிறகே வக்ஃபு திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ரசாயனத் துறையில் நீண்டகால வளர்ச்சியை இலக்காக கொண்டு மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக ரசாயன மற்றும் உரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு விண்வெளி தொழில் கொள்கைக்கு மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நீதிமன்றங்களின் கட்டமைப்பை மேம்படுத்தவும் வழக்கறிஞர்கள் நலனுக்காகவும் மாநில அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.